ஓம் நம சிவாய.
ASTRO karate Muniyappan Swamy ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் கராத்தே முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். துலாம் ராசி நேயர்களுக்கு வணக்கம். மாத பலன் மாதத்தின் வாழ்நாள் பலனாகும். துலா ராசி நேயர்களின் செயல்பாடு எப்படி, குணாதிசயம் எப்படி இருக்கும்? எதையும் நடுநிலையுடன் செயல்படுத்தும் தன்மை உடையவர்கள். உடை விஷயத்தில் அதிகப்படியான கவனம் இருக்கும். மற்றவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று எடை போடும் தன்மை உடையவர்கள். எந்த ஒரு காரியத்தையும் நீங்கள் எடுத்தாலும் அது லாபகரமாக இருந்தால் மட்டுமே அந்த வேலையை செய்வீர்கள். எதிர்ப்பாளர் மீது மோகம் அதிகம். ஆணாக இருந்தால் பெண் மேலே, பெண்ணாக இருந்தால் ஆண் மேலே. எப்பொழுதும் வியாபாரம் மோட்டிவ் எண்ணமும் உடையவர்கள். வாங்க பலனுக்கு போகலாம். துளாராசினருக்கு பார்த்தீங்கன்னாக்கா அதிபதி பார்த்தீங்கன்னாக்கா சுக்கிரன் தாங்க அதிபதி. அப்போ 1 கூடி 8 கூடி அவரே வராரு இல்லைங்களா? அப்போ உங்கள் ராசி அதிபதி பார்த்தீங்கன்னாக்கா துலா சுக்கிரன் பார்த்தீங்கன்னாக்கா தன் சாணத்துக்கு 6ல் ராசிக்கு 6லேயுமே பார்த்தீங்கன்னாக்கா அவரும் மீனத்தில் பயணிக்கிறாருங்க. ஓகேங்களா? ரைட்டுங்களா? Right, okay. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா 2 கோடி 7 கோடியவன் செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னாக்கா 2 கோடி விருச்சிக செவ்வாய் பார்த்தீங்கன்னா தன் சாணத்துக்கு 4ல் ராசிக்கு 5ல் போய் பார்த்தீங்கன்னா கும்ப சனியோட ஆட்சி பெற்ற கும்ப சனியோட பயணிக்கிறாருங்க. அப்போ 7 கோடி மேச செவ்வாய் பார்த்தீங்கன்னாக்கா தன் சாணத்துக்கு 11ல் ராசிக்கு 5ல் கும்பத்தில் ஆட்சி பெற்ற சனியோட பயணிக்கிறாருங்க. ஓகேங்களா? ரைட்டு. அதுக்கடுத்தபடி பார்த்தீங்கன்னா 7 அதான் ரைட், ஓகே. அடுத்து பார்த்தீங்கன்னா 3 கூடையவன் 6 கூடையவன் சந்த குரு பகவான் பார்த்தீங்கன்னாக்கா 3 கோடி தனுசு குரு பார்த்தீங்கன்னா தன் ஸ்தானத்துக்கு 5ல் ராசிக்கு 7ல் போய் பார்த்தீங்கன்னாக்கா அமர்ந்து பயணித்து அந்த 3ஆம் இடத்தை பார்த்து 3ஆம் இடத்தை வலுப்படுத்துறாருங்க. Right, okay. 6 கூடியம் பார்த்தீங்கன்னாக்கா மீன குரு பார்த்தீங்கன்னா தன் ஸ்தானத்துக்கு 2ல் ராசிக்கு 7ல் பயணிக்கிறார் மேசத்தில். ரைட், ஓகேங்களா? ரைட்டு. அதுக்கடுத்து போய் பார்த்தீங்கன்னா 4 கூடியவன் 5 கூடியவன் சனி செவ்வாய் இல்லைங்களா? அப்போ 4 கோடி மகர சனி பார்த்தீங்கன்னா தன் ஸ்தானத்துக்கு 12ல் ராசிக்கு 5ல் கும்பத்தில் செவ்வாயோட பயணிக்கிறாருங்க. ஆட்சி போட்டு பயணிக்கிறார். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு 9 கூடியும் 12 கூடையவன் புதன் பகவான் இல்லைங்களா? அப்போ 9 கோடி மிதன் புதன் பார்த்தீங்கன்னாக்கா தன் ஸ்தானத்துக்கு ஓகேங்களா? அப்போ தன் ஸ்தானத்துக்கு 11ல் ராசிக்கு 7ல் மேசத்தில் குருவோட பயணிக்கிறாருங்க வக்கரப்பட்டு. அப்போ 12 கோடி கன்னி புதன் பார்த்தீங்கன்னா தன் ஸ்தானத்துக்கு 8ல் ராசிக்கு 7ல் வக்கரப்பட்டு அதாவது பார்த்தீங்கன்னா மேசத்தில் பயணிக்கிறாருங்க. ரைட், ஓகேங்களா? அப்போ 11 சந்திரன் பார்த்தீங்கன்னாக்கா தன் ஸ்தானத்துக்கு 8ல் ராசிக்கு 6ல் மீனத்தில் பயணிக்கிறாருங்க. ஓகேங்களா? அப்போ ராகு சூரியன் சுக்கிரனோட சந்திரன் பயணிக்கிறாருங்க. அப்போ அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா 11 கூடையவன் இந்த ராசி பாதகாதிபதி லாபாதிபதியான சூரிய பகவான் பார்த்தீங்கன்னாக்கா தன் ஸ்தானத்துக்கு 8ல், ஓ சாரிங்க சந்திர பகவான் சொல்லிட்டு இல்லைங்களா? அவர் சந்திரன் சூரிய பகவான். ரைட், ஓகேங்க. சின்ன ஒரு கவனம் குறைவு. ரைட், ஓகே, பார்த்து சரி பண்ணிக்கலாம். Right, okay. அது பார்த்தீங்கன்னா நம்ம 11 கோடி பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா லாபாதிபதியான பாதகாதிபதியான அதாவது சூரிய பகவான் பார்த்தீங்கன்னாக்கா தன் சாணத்துக்கு 8ல் ராசிக்கு 6ல் போய் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஆறாம் இடமான மீனத்தில் போய் பார்த்தீங்கன்னா ராகுவோடையும் சுக்கிரனோடையும் சூரியனோடையும், அதாவது பார்த்து சுக்கிரன் ராகுவோட பயணிக்கிறாருங்க. கூட பார்த்து சந்திரன் இருக்கார் 10 கூடையவன். தன் ஸ்தானத்துக்கு 9ல் போய் பார்த்தீங்கன்னா சந்திரன் 6ஆம் இடத்துல போய் பார்த்தீங்கன்னா மீனத்தில் அவர் பயணிக்கிறார். ஓகேங்களா? அப்போ ரைட்டு, 6ஆம் இடத்துல ராகு இருக்கார், 12ஆம் இடத்துல கேது இருக்கார். அப்போ இதுக்கு என்ன பலன்னு கேட்டிங்கனாக்கா, அதாவது சுக்கிரனுக்கு பார்த்தீங்கன்னாக்கா அந்த மீனங்கிறது பார்த்தீங்கன்னா உச்சமான வீடு இல்லைங்களா? Right, okay. இப்போ பல ராசிக்கு நான் வாசித்தேன், ஓகேங்களா? அது வந்து அந்த உச்சத்தை பற்றி நான் பேசக்கூட இல்லை. ரைட்டு, இருந்தாலும் பார்த்து கொஞ்சம் பேசுவோமே அப்படின்னு ரைட்டு சொல்கிறேங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா மீனங்கிறது பார்த்தீங்கன்னாக்கா அது என்ன தான் ஸ்தானம் வந்தாலும் மீனத்தில் சுக்கிரன் வந்தால் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உச்சங்கிறோம். ஓகேங்களா? அது 12ஆம் இடத்துல எங்கே இருந்தால் சுக்கிரன் தான் உச்சங்கிறோம். ரைட், ஓகேங்களா? சரி, ரைட், ஓகே. அப்படி உச்சம் ரைட்டு பேசுகிறோம். இந்த மாதிரி காலகட்டங்களில் நாம் இந்த என்ன தான் இருந்தாலும் இந்த அமைப்பில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வளர்ப்பு தாய் ஒரு தாய் மாமன் இந்த மாதிரி அமைப்பெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் நம்ம ஒரு உதவி நாடி போகிறது, அவங்ககிட்ட போய் உரிமையை நம்ம இந்த காலகட்டம் கேட்கறது பண்ணுறது, ஒரு வேலை ஆட்கள்கிட்ட நம்ம உரிமையை வேலையை வாங்குறது. ஓகேங்களா? அப்போ வந்து இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அரசாங்க லோன் ஆகட்டும், தனியார் கடன் ஆகட்டும், ஓகேங்களா, ஒரு வண்டி வாகனம் ஆடை சம்மந்தப்பட்ட விஷயமா இருந்த காலகட்டங்களில் நம்ம ஒரு கடனை வாங்கியாவது ஒரு ஆடை வாங்குறது, ஓகேங்களா, இந்த மாதிரி ஒரு நகை வாங்குறது இந்த மாதிரி காலகட்டங்களில் ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு இன்சூரன்ஸும் ஒரு ஆயில் காப்பீடு இதெல்லாம் நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் என்னதான் ஒரு பிரச்சனை கொடுத்தா வருமா தவிர பிரச்சனை கொடுக்காத வராதுங்க. வருமா வராதா, வருமா வராதா, இப்படி ஒரு போராட்டத்தை கொடுத்து நம்மளுக்கு கடைசியாக வெற்றி கொடுக்குங்க. ஓகேங்களா? அதே மாதிரி நம்ம காலம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வருமானம் சொல்லக்கூடிய அமைப்பு காலம் பார்த்தீங்கன்னாக்கா என்னதான் ஒரு பாயிண்டப் இருந்தாலும் ஏதோ ஒரு ரூபத்தில் ஏதோ ஒரு வடிவத்தில் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு வருமானம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அமைப்பு கொடுத்தாலும் ஏதோ ஒரு நல்ல ஒரு அதாவது பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு மோட்டிவில் இக்குகள் வச்சு கொடுப்பாங்களே தவிர எடுத்தோன்னு கொடுக்க மாட்டாங்க. அப்போ இதெல்லாம் எப்படி கிடைக்கும்? அதாவது பூர்வீகத்து மூலியமாக இந்த காலகட்டங்களில் ஒரு சொத்து பத்து இருக்குதுன்னா அது மூலியம் வருமானத்தை ஈட்டக்கூடிய அளவில், குழந்தைங்க மூலியம் வருமானத்தை ஈட்டக்கூடிய அளவில், ஓகேங்களா, ஒரு ஜோதிடம் மாந்திரிகம் இந்த மாதிரி பார்க்குற ஆளுங்களாக இருந்தால் அவங்க அந்த துறை மூலியமாக நம்ம பெறக்கூடிய லாபம். சரி, இதில் தான் லாபம் பெற முடியுமா, வருமானம் மற்றவங்களும் என்னங்க பண்ணுறது அப்படி கேட்டாங்கன்னா அப்படி கிடையாதுங்க. ஒவ்வொருத்தரும் மற்றவங்களும் வந்து குலதெய்வ அனுகிரகத்தோடு இந்த மாதங்களை அணுகும்போது பார்த்தீங்கன்னா அனைவருக்கும் அந்த வருமானத்தும் குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு செயல்திறனும் ஒரு ஒரு வளர்ச்சி இருக்கக்கூடிய வாய்ப்புன்னு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஓகேங்களா? அப்போ ஏதோ ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கணும், இருக்கக்கூடிய பாயிண்ட் கொடுப்பாங்க. ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுடைய கல்யாண திருமணம் இந்த காலகட்டம் நடக்குமா அப்படின்னு கேட்டாங்க. இந்த காலகட்டங்களில் நடக்குமான்னு கேட்டால் பிரியப்பட்டது போல கல்யாணம் நடக்குங்க. அத்தனை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிரச்சனை கூறிதான் இருக்கும். இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா சிலர் பார்த்தீங்கன்னா விதவைகளை கல்யாணம் பண்ணக்கூடிய அமைப்பு, இப்போ பெண்கள் பார்த்தீங்கன்னா கல்யாணம் ஆல்ரெடி கொஞ்சம் பாதிக்கப்பட்டவங்க கல்யாணம் பண்ணக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டங்கள் அதிகப்படியாக இருக்குதுங்க. நம்ம எண்ணங்கள் அப்படி தான் இருக்கும். அதை பார்த்துட்டு விரும்பி திருமணங்கள் காதல் திருமணம் பண்ணக்கூடிய அமைப்பு இருக்கும். அந்த மாதிரி மேரேஜை விரும்பி திருமணம் காதல் திருமணம் பண்ணக்கூடிய அமைப்பு வேண்டியது கிடைக்குங்க. அதே மாதிரி சிலர் பேருக்கு பார்த்தீங்கன்னா நார்மலாக இருக்கிறவங்களுக்கு காதல் கண்டிப்பாக நிறைவேறும். இந்த மாதிரி காலகட்டத்தில் குழந்தைகள் பெறக்கூடிய அமைப்பு இந்த மாதங்கள் இருக்குதான்னு கேட்டாக்கா இருக்குது. ஆனால் கொஞ்சம் தடை தாமதத்தை கொடுத்து கொடுப்பாங்க. இல்லைன்னா அது கொஞ்சம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சிசேரியன் இப்படி கொஞ்சம் போகும். இல்லைன்னா பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி காலகட்டங்களில் இந்த அதை குழந்தைங்க ஃபஸ்ட்டு பிறக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா செலவு பண்ணி ஏதோ ஒரு போராட்டம் பண்ணி அந்த கருவு உண்டு பண்ணுறதுக்கு உண்டான போராட்டம் செலவுகள் பண்ணக்கூடிய அமைப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஓகேங்களா? அந்த ஒரு பாயிண்ட் கொடுப்பாங்க. அதே மாதிரி காலகட்டம் பார்த்தீங்கன்னா குழந்தைங்க பார்த்தீங்கன்னா காலகட்டங்களில் அதாவது டீனேஜ் குழந்தைங்களுக்கு அந்த காலகட்டத்தில் ஒரு வண்டி வாங்கி கொடுத்து வீடு வாங்கி கொடுக்குறது, இந்த மாதிரி அமைப்பு அமைச்சு கொடுக்குறது, சுகபோகம் அமைச்சு கொடுக்குறது, படிப்பு உயர்கல்வி படிப்பு அமைச்சு கொடுக்குறது, இதில் காலகட்டம் நடக்கும்போது கண்டிப்பாக நடக்கக்கூடிய பாயிண்ட் ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி காலகட்டம் பார்த்தீங்கன்னா தாயோட அமைப்பு இந்த காலகட்டம் ஒரு பொழுதுபோக்க தாயோட சுற்றுறது போகிறது வரது பண்ணுற காலகட்டங்களில் ஒரு நல்ல ஒரு அமைப்பாக இருக்குது. குலதெய்வம் கோயில் போகிறது வரது அமைப்பு நல்லா இருக்குது. பூர்வீகத்தில் ஒரு தொடர்பு நல்லா இருக்குது. பூர்வீகத்தை பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன சண்டை சச்சரவு இருந்தாலும் இந்த காலகட்டங்கள் ஒரு பாயிண்ட் நல்ல விதமாக கொடுக்குமா நல்லா கொடுப்பாங்க. ஓகேங்களா? இப்போ நம்ம கடன் வாங்கி தான் பொல பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு அந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா ஓரளவுக்கு இந்த அரசாங்க கடன் இந்த கிடைக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய பாயிண்ட், அதுவும் நல்ல ஒரு அச்சீவ்மெண்ட்டாக பண்ணக்கூடிய அமைப்பு கிடைக்குமா கேட்டால் ஓரளவுக்கு கிடைக்கக்கூடிய பாயிண்ட் இருக்குதுங்க. ஓகேங்களா? அதே இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பெண் தொடர்பான பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் பார்த்து உஷாராக சோதனை இருக்கணும். பெண்களுக்கு ஆண்கள் மூலியம் வரக்கூடிய பிரச்சனைகள் வரக்கூடிய பாயிண்ட் இருக்குது. அது இன விட்டு இனம் வரக்கூடிய பாயிண்ட், அது தூரத்து பயணம் இந்த மாதிரி போகக்கூடிய அமைப்பு. ஓகேங்களா? அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதை கொடுத்து வாங்குறது, இதில் கடன் கொடுத்து வாங்குறது காலகட்டம் கொஞ்சம் பார்த்து உஷாராக சோதனை வாங்குறது நல்லதுங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இடம் விட்டு இடம் பார்த்து இந்த மாதங்கள் பார்த்து கொஞ்சம் கம்ஃபர்டபுள் நம்ம கம்மியாக இருக்கும். அது மட்டும் பார்த்து கொஞ்சம் பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் கொஞ்சம் சோதனை கம்மியாக இருந்தாலும் அது மட்டும் நல்லா லாபம் பெறக்கூடிய அமைப்பு சிலது ஏற்படுத்தி கொடுப்பாங்க. நம்ம தந்தையர் சார்ந்த காலகட்டங்களில் கொஞ்சம் அவர் லாபகரமாக இருந்தால் அந்த காலகட்டங்களில் கொஞ்சம் பிடிமானம் கம்மியாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சம் எல்லாத்துக்கும் கொஞ்சம் நெளிவு சுழிவு பார்த்து வரக்கூடிய சூழ்நிலை இருப்பாங்க. ஓகேங்களா? இந்த காலகட்டங்களில் தந்தையார் பார்த்தீங்கன்னா சிலர் பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ அதாவது நம்ம தந்தையார் பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது கல்யாணம் பண்ணுவாங்க, இல்லைன்னா ஏதோ தொடர்பில் பண்ணக்கூடிய அமைப்பு இருப்பாங்க. அது மட்டும் கொஞ்சம் பார்த்து உஷார் சோதனை இருப்பது நல்லதுங்க. காலகட்டங்களில் ஒரு தூரத்து பயணம், ஒரு ஒரு மெச்சூரிட்டியான பயணம், ஒரு விரைய பயணம் அந்த காலகட்டங்கள் இருக்குமான்னு கேட்டாக்கா இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா அதுக்கு உண்டான தடை தாமதம் கொடுத்து கொடுப்பாங்க, எடுத்துன்னு கொடுக்க மாட்டாங்க. ஒரு உயர்கல்வி, ஒரு உச்சக்கல்வி இந்த மாதிரி படிக்கிறான் அப்படின்னா பிஹெச்டி படிக்கணும்னா அந்த காலகட்டம் தடை தாமதம் கொடுப்பாங்க. அது நல்லா அந்த மாதிரி படிச்சிருக்கிறவங்க ஆல்ரெடி இப்போ பெரிய தொழில் சார்ந்து போகும்போது பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் தடங்கள் கொடுத்தா கொடுப்பாங்க, எடுத்துன்னு கொடுக்க மாட்டாங்க. அது பார்த்து உஷார் சோதனை பையனுக்கு நல்லதுங்க. ஓகேங்களா? இந்த காலகட்டம் ஒரு தூக்கத்தை கொஞ்சம் கெடுப்பாங்க. தூக்கத்தை கொஞ்சம் கொஞ்சம் தட்டுப்பாடாக இருக்கும். இல்லைன்னா தூக்கம் அப்புறம் தூக்கத்தை கொடுத்தாங்கன்னா மற்றபடி விரயத்தில் சுகமாக இருக்காது. விரயத்தை கொடுத்தாங்கன்னா தூக்கத்தில் இருக்காது. ஓகேங்களா? ஏதோ ஒரு குறைய வச்சு நமக்கு கொடுப்பாங்க. ஓகேங்களா? இந்த காலகட்டங்களில் எதிரிகளை வெல்லக்கூடிய அமைப்பு நம்மளுக்கு இருக்குங்க. எதிரிகளுக்கு பதிலடி கொடுக்கக்கூடிய எதிரிகளை வெல்லக்கூடிய அமைப்பில் நம்மளுக்கு கொடுப்பாங்க. அது போட்டியில் கலந்து ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி முயற்சிகள் வெற்றி பெறுங்க. இளைய சகோதர காலகட்டங்களில் நல்ல முறையாக இருக்கக்கூடிய பாயிண்டை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஓகேங்களா? அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. நீங்கள் பயணிச்சு சிறப்புன்னு வாழ்வீங்க.
சரி நேயர்களே, என்னோட பதிவை நீங்கள் சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புகிறேன். நீங்கள் கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுனாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் என்ன நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளோட நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிற ஒரு ஆலயத்தில் இருக்கிறோங்க. சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே முனியப்பன் சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் நம்ம பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்கு, எல்லாமே இருக்கும். எந்த ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஸ்டமர் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்யறாங்க. அந்த அளவு நம்பிக்கை நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஸ்டமர் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னாக்கா எங்க கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பாத்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர் பாத்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பா பாப்பாருங்க. நேர்முகமா பாக்குறாங்க, ஆன்லைன் மூலியமா பாக்குறாங்க. நீங்க யாரு என்னன்னு தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில சிறப்பாக உங்களை சோழி பிரசன்னம் பார்த்து அருமையா சொல்லுவாருங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அது மூலியமா நீங்க இதில் பார்த்து நீங்க அணுகி அது மூலியமா தெய்வ அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்க வந்து சிறப்பான பலன் நீங்க அடையலாங்க. எந்த ஒரு காரியமா இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க.
சரி நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது எஸ் பாலு ஜெயவேல், MA ASTRO. நன்றி, வணக்கம்.